சார், மத்தெல்லாம் விடுங்க. அவனுக்கு நம்ம வாக்கு கொடுத்துருக்கோம். அவனுக்கு இது லைஃப் சார்.
என்ன சென்டிமெண்டா பேசுறீங்களா? இந்த சென்டிமெண்ட் எல்லாம் படத்துல வச்சுக்கோங்க, சொந்த லைஃப்ல வேண்டாம், சரியா வராது.
லைட் ஆஃப் ஆயிடுமா? புடிச்சு வச்சுட்டேன்ல, அதுக்கப்புறம்
நான் பார்த்த சினிமாவுல அது வரைக்கும் தான் காட்டுவாங்க.
சினிமாவா? ஐயோ, அப்போ இவ்வளோ நேரமா சினிமா சீன் தான் சொல்லிட்டு இருந்தியா? அப்போ லைட் ஆஃப் ஆனதுக்கு அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியாதா உனக்கு?
போங்க சின்னையா, நீங்க சரியான முட்டாளா இருக்கீங்க.
என்னது முட்டாளா?
ஆமா, லைட் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் இருட்டா தானே இருக்கும், எப்படி தெரியும்?
முட்டாள் தான்.
ம்
உனக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது.
ம்
அப்ப என்ன பண்ணலாம்?
என்ன பண்ணலாம்
துர்கா, நாம இன்னைக்கே ட்ரையல் பார்த்துருவோமா?
அப்படின்னா?
ஒத்திக ஒத்திக. ஆய், ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ள வைக்கப்பட்டா எப்படி? சரி துர்கா, இந்த ரூமு அப்படியே ஃபர்ஸ்ட் நைட் செட்டப்ல இருக்கு. இந்த பெட்ல பூவெல்லாம் தூவி விட்டுருக்காங்க, இங்க ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சிருப்பாங்க.
ம்
நான் அப்படியே பட்டு வேட்டி சட்டையெல்லாம் போட்டு உனக்கு பட்டு புடவையெல்லாம் கட்டி தலை நிறைய பூவெல்லாம் வச்சு பார்க்க அப்படியே தேவதா மாதிரி இருக்கு. அப்புறம் நம்ம ரூம்ல ரூம் ஸ்ப்ரே எல்லாம் அடிச்சிருக்கோம், வாசனை அப்படியே ஆள மயக்குது.
ம்
இதெல்லாம் நாளைக்கு நிஜமாவே இருக்கும். இப்போ எல்லாமே இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணிட்டு நீ அப்படியே உள்ள வர. அதுவும் இந்த கையில பால் சொம்பு எல்லாம் வச்சுக்கிட்டு. ஓகேவா?
ம்
ஏய், அப்புறம் ஏன் உட்காந்துருக்க, போ.
சின்னையா, வெறும் ஒத்திகை மட்டும்தானே?
ஆமா ஆமா, அப்படிதான் பார்க்க அப்படியே ரியலா இருக்கணும். போ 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 போ.
சரிங்க சின்னையா. ம்
எஸ்.
ம் சின்னையாவுக்கு என்னதான் ஆச்சு? ஏன் இப்படிலாம் பண்றாரு?
அங்க என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க? இன்னும் போலியா நீ?
இதோ போறேன் சின்னையா.
ஆஹா, எப்படி இருக்கு.